வியூவர்ஸ் அனைவருக்கும் வணக்கம் இந்த பதிவில் ராகு கேது பயிற்சினால் உங்களுக்கு என்னென்ன நன்மைகள் வரப்போகுது அப்படிங்கிறத பற்றி பார்க்க போகிறோம் அதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க கூடவே அந்த பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க அப்போ தான் நான் போடுற பதிவெல்லாம் தொடர்ந்து நீங்கள் பார்த்து பயன்பெற முடியும் சரி வாங்க இப்போ நம்ம பதிவுக்குள்ளேற போகலாம் ராகு கேது பயிற்சி பலன்களை தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி ஒரு விஷயத்தை நல்லா புரிஞ்சுக்கோங்க தற்சமயம் உங்களுடைய ஜாதகப்படி உங்களுக்கு ராகு திசையோ புத்தியோ அந்தரமோ அல்லது கேது திசையோ புத்தியோ அந்தரமோ நடந்தால் மட்டும்தான் இந்த பலன்கள் உங்களுக்கு பொருந்தும் இல்லைன்னா பொருந்தாது ராகு கேது இருவருமே உங்களுடைய ஜாதக கட்டத்தில் நூற்றி எண்பது டிகிரி வித்தியாசத்தில் நேர் எதிரெதிராக இருப்பாங்க எல்லா கிரகங்களும் முன்னோக்கி சென்றால் ராகு கேது மட்டும் பின்னோக்கி செல்லுவாங்க இருவருக்கும் இடையில் நூற்றி எண்பது டிகிரி வித்தியாசம் இருக்கிறதுனால பெயர்ச்சியும் ஒரே நேரத்தில் ஆகும் நீங்கள் பிறக்கும்போது ஒரு குறிப்பிட்ட ராசி லக்னம் நட்சத்திரத்தில் பிறந்திருப்பீங்க உதாரணத்துக்கு நீங்கள் பிறக்கும்போது விருச்சிக ராசி அனுச நட்சத்திரத்தில் பிறந்திருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு பிறக்கும் போது சனி திசை நடந்திருக்கும் அதற்கு பிறகு புதன் திசை அதற்கு பிறகு கேது திசை அப்புறம் சுக்கர திசை இப்படி திசைகள் வரிசையாக வரும் அதாவது பிறக்கும் போது இருந்த சந்திரன் அனுச நட்சத்திரத்தில் இருந்து அதுக்கப்புறம் கேட்டை நட்சத்திரத்துக்கு வராரு அப்புறம் மூல நட்சத்திரம் அதன் பிறகு பூராள நட்சத்திரம் இப்படி ஒவ்வொரு நட்சத்திரமா மாறிட்டு வரனால பிறந்ததிலிருந்து நமக்கு திசைகளும் மாறிட்டு வருது சந்திரன் நகர்ந்துகிட்டே போறனால பிறந்த ராசி நிலை இல்லாதது அதனால ராசியை வச்சு பலன்களை பார்க்க கூடாது பிறந்த லக்னத்தின் அடிப்படையில் தான் பலன்களை பார்க்கணும் அதனால இங்கே நான் லக்கணத்தின் அடிப்படையில் தான் பலன்களை சொல்லியிருக்கிறேன் தனுசு லக்னத்தில் பிறந்த உங்களுக்கு லக்னத்துக்கு மூன்றாம் இடத்துல ராகு பகவானும் லக்கணத்திற்கு ஒன்பதாம் இடத்துல கேது பகவானும் வராரு இது ஒரு அற்புதமான அமைப்பாகும் தெய்வ அருளால் உங்களுக்கு தேவையானது எல்லாமே கிடைக்கும் இந்த காலகட்டங்களில் அதிகமாக சுற்றுலா போவீங்க உயர்கல்வி படிச்சிட்டு இருக்கிறவங்களுக்குலாம் இது ஒரு பொன்னான காலம் ஐடி துறையில் இருக்கிறவங்களுக்கு எங்கே வேலை போயிருமோ அப்படின்ற ஒரு பயம் இருக்கும் ஆனால் நீங்கள் கவலைப்பட தேவையில்லை இந்த காலம் உங்களுடைய அறிவை வளர்த்துக்கக்கூடிய கூடிய காலம் இதன் மூலம் உங்களுக்கு அதிக சம்பளத்துல இன்னொரு வேலை கிடைக்க போகுது எப்படி கோடை காலம் கார்காலம் இது மாதிரி மாறி மாறி வருதோ அது மாதிரி உங்களுடைய மனசு ஒரு காலகட்டங்களில் நிம்மதி இல்லாமல் இருக்கும் ஆனால் அடுத்த சில குறிப்பிட்ட காலத்திலேயே உங்களுக்கு பல மடங்கு நிம்மதி வந்து தரும் திருமணத்துக்காக காத்துட்ருக்கிறவங்களுக்கு மனநிறைவான பார்ட்னர் அமைவாங்க சந்தோஷமான குடும்ப வாழ்க்கை அமையும் ராகு கேது சம்பந்தமாக மேலும் விரிவான பலன்களை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா என்ன நீங்கள் தொடர்பு கொண்டு உங்கள் ஜாதகத்தை கொடுத்து பலன்களை தெரிஞ்சுக்கலாம் அது மட்டும் இல்லாமல் உங்கள் வாழ்க்கை சம்பந்தமான உத்தியோகம் தொழில் பணவரவு சொந்த வீடு திருமணம் குழந்தைகள் கடன் பிரச்சனை காதல் கைகூடுதல் நோய் தீர்மா சொந்தமாக வாகனம் எப்போ அமையும் எப்போ பணக்காரனாக வெளிநாடு போக முடியுமா இது போன்ற எண்ணற்ற கேள்விகள் இருக்கும் என்னை நீங்கள் தொடர்பு கொண்டு ஜாதகம் பார்த்து தெரிஞ்சுக்கலாம் திருமணப் பொருத்தம் பிரசன்ன ஜோதிடமும் பார்க்கப்படும் மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம் நன்றி வணக்கம்